T twenty format கிரிக்கெட்டோட இந்திய அணியில ஒரு தமிழக வீரர் நிரந்தர இடம் பிடிச்சிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். எஸ், அதுதான் வாஷிங்டன் சுந்தர். ஜிம்பாப்வேக்கு எதிரான டி டுவெண்ட்டி தொடர்ல சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தரமான சம்பவங்களை செஞ்சிருக்காரு. இதனால தொடர் நாயகன் விருதுமே வாஷிங்டன் சுந்தருக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, என்ன நடந்திருக்கு, இதை பத்தி வாஷிங்டன் சுந்தர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்ப்போம். T twenty World Cup-ஐ இந்தியா அபாரமா வின் பண்ண உடனே விராட் கோலி, ரோஹித் சர்மா, ரவீந்திர ஜடேஜான்னு மூணு நட்சத்திர வீரர்களுமே சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு அறிவிச்சிருக்காங்க. இதனால இந்த மூன்று வீரர்களுக்கும் யார் மாற்று வீரர்களா வரப்போறாங்க அப்படின்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் அதிகமாகி இருக்கு. ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்களோட இடத்தை நிரப்புறது ரொம்பவே கஷ்டம். ஆனாலும் கூட ரவீந்திர ஜடேஜாவோட இடத்திற்கு Axar patel தான் வரப்போறாரு அப்படின்ற மாதிரி தான் தெரிய வந்தது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா T twenty world cup win பண்றதுக்கு Axar patel ஒரு முக்கிய காரணம் அப்படிங்கறத மறந்துடக்கூடாது. சோ ரவீந்திர ஜடேஜாவோட இடத்துக்கு Axar patel தான் வருவாரு அப்படிங்கறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் இந்திய அணியில இன்னொரு ஆல்ரவுண்டர் தேவை. ஒருவேளை அக்சர் பட்டேலுக்கு காயம் ஏற்பட்டாலோ இல்ல கூடுதலா ஒரு சுழற்பந்து வீச்சாளர் தேவைப்பட்டாலோ அந்த இடத்துக்கு யார் வர போறாங்க அப்படின்ற கேள்வி இருந்துகிட்டே இருந்தது. இந்த நிலையில தான் அந்த இடத்தை உறுதிப்படுத்தி இருக்காரு தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தர். ஜிம்பாப்வேக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடர்ல முக்கியமான கட்டங்கள்ல பந்து வீசினாரு வாஷிங்டன் சுந்தர். இந்த அஞ்சு இன்னிங்ஸ்களையும் சேர்த்து மொத்தமா எட்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி இருக்காரு. இவரோட ஆவரேஜ் எடுத்துக்கிட்டோம்னா பதினொன்னு புள்ளி ஆறு ரெண்டா இருந்திருக்கு. வாஷிங்டன் சுந்தருக்கு பேட்டிங்ல பெரிய வாய்ப்பு கிடைக்கல. இருந்தாலும் இந்த தொடர்ல சிறப்பா விளையாண்ட காரணத்தினால வாஷிங்டன் சுந்தருக்கு தான் தொடர் நாயகன் விருதுமே வழங்கியிருக்காங்க. இதனால இந்திய டி டுவெண்ட்டி அணியில வாஷிங்டன் சுந்தருக்குன்னு ஒரு நிரந்தர இடம் கிடைச்சிருக்கு. இதை பத்தி வாஷிங்டன் சுந்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தொடரை வெற்றியோட முடிச்சிருக்கோம் நினைக்கும் போது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. இந்த தொடரோட முதல் போட்டியிலே நாங்க தோல்வி அடைஞ்சோம். அதற்கு பிறகு இந்த தொடரை கைப்பற்றி இருக்கோம். ஜிம்பாப்வேவோட பிச் கண்டிஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே சவுத் ஆப்பிரிக்கா மாதிரி தான் இருக்கு. பால்ல நல்லாவே பவுன்ஸ் இருந்துச்சு, பால் வேகமாவே பேட்டுக்கு வந்தது. அதே மாதிரி பிச்சு எப்படி இருக்கு அப்படிங்கறத நாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல நேரமும் எங்களுக்கு கிடைச்சது. இந்த தொடர்ல நாங்க நிறைய பாடங்களையும் கத்துக்கிட்டோம், நல்ல விஷயங்களையும் கத்துக்கிட்டோம். இந்த தொடர்ல நான் அதிக முறை பந்து வீசியிருக்கேன். ஒரு டீமா தான் நாங்க வின் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி வாஷிங்டன் சுந்தர் சிறப்பா பேசியிருக்காரு. இந்திய அணி இந்த மாத இறுதியில இலங்கை அணிக்கு எதிராக மூணு போட்டியில் கொண்ட டி டுவெண்ட்டி தொடர்ல விளையாடி இருக்காங்க. கண்டிப்பா அந்த தொடருக்கான இந்திய அணியிலையும் வாஷிங்டன் சுந்தர் இடம் பிடிப்பார் அப்படின்னு சொல்லி கிரிக்கெட் வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க.